வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 167 213, second trial number 980 801. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 16/7/2025. இன்றைக்கி result வந்து 385 280 280 result. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்சோல்டு அடித்தாங்க, 999 134. இதுதான் ஃபஸ்ட் அடித்த result. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த 280 அடித்தாங்க. இது வந்து அன்சோல்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. ஏன்னா வந்துருந்துச்சு 134 ரிசல்ட்டுக்கு அன்சோல்டில் போயிடுச்சு. பிசி பெஸ்ட்டு போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது வேணால் நமக்கு பி போர்டில் ஒரு நல்ல வெற்றி கொடுத்துருக்குது. போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டான ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா பி போர்டு தான் 8ஆம் நம்பர் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஹிட் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? பி போர்டில் ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் பாருங்கள், 8ஆம் நம்பர் மட்டும்தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த 8ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஏன்னா result 280க்கு 8ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம டார்கெட் பண்ணி தட்டி தூக்கி இருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result வந்து பார்த்தீங்கன்னா 280. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 98, 48, 89, 84, 85, 58ன்னு கொடுத்துருந்தோம். சைபர் கூட மேட்ச் பண்ணியிருந்தோம். 90 0 9ன்னு கொடுத்துருந்தோம். எல்லாமே பார்த்துட்டுனா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஓகேங்களா? எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் 9 4 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு result வந்து பார்த்தீங்கன்னா 134 தான் அடித்தாங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அன்சோல் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இதை ரிசல்ட்டாக வச்சுருந்தாங்கன்னா இங்கே 4ஆம் நம்பர் நமக்கு ஒரு சி போர்டில் ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஆல் போர்டில் 9 4 கணக்கில் வச்சோம், வந்து நமக்கு யூஸ் இல்லாமல் போச்சு, அன்சோல்டில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே result அடிச்சிட்டாங்க. ஸோ 280, ரெண்டாவது அடித்த result 280. 280க்கு நமக்கு 8ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டா ஒரு அற்புதமான வெற்றி. நமக்கு அன்சோல்டு அடிச்சுமே நமக்கு பிசியில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தேன். இதில் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் பாருங்கள், இன்றைக்கி பிசி மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி result 280, இதில் பிசி 80. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 89 கொடுத்துருந்தோம், ஒரு 84 கொடுத்துருந்தோம், ஒரு 85 கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா 90 கூட கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 17/7/2025 காருண்யா ப்ளஸ் 581 ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 33 நாள், 8 வந்து 28 நாள், 9 வந்து 17 நாள், 6 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 9 அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 3 வந்து 20 நாள், 1 வந்து 10 நாள், 5 வந்து 13 நாள், 2 வந்து 8 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1 அல்லது 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 3 வந்து 31 நாள், 5 வந்து 22 நாள், 9 வந்து 10 நாள், 4 வந்து 8 நாள். சி போர்டில் ஒரு 5 அல்லது 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 16, 15, 14, 41, 61, 65, 64, 46, 51, 56, 54, 45, 53, 35 அப்படின்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா நேற்று ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அன்சோல்டு அடிச்சாங்கன்னா result கொஞ்சம் தாறுமாறாக தான் வரும். லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் 15 51 65 56 14 41 64 46ன்னு கொடுத்துருக்குறோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கணக்கில் எப்படி வருங்க பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு 5 4 தான் மேட்ச் ஆகுது. இதில் என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா அன்சோல்டு அடிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து முதல் அடித்த ரிசல்ட்லேருந்து எடுப்பாங்களா, ரெண்டாவது அடித்த ரிசல்ட்லேருந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான். எப்பயுமே அன்சோல்டு அடித்தாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 4 மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணுங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து பாருங்கள். பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம், அதோட பவர் 6ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம். ஸோ அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் கேம் தான். எப்படி வேணாலும் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிசி பெஸ்ட்டு போர்டில் 1 6 நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதே மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் பொறுத்தவரை 516, 415, 514, 541, 561, 465, 564, 546, 451, 456, 654, 645, 436, 463 எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் அன்சோல்ட் ஒன்று அடிச்சிருக்கனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். கேம் எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no play friends. என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.